மக்களே, நான் தான் உங்கள் நெல்லையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஐடி தான் கொண்டு வந்திருக்கோம். ஐடியோட ப்ரைஸ் என்னென்னு ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன். வெறும் எண்ணூறுரூவா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எண் எட்டு நூறுரூபா, வெறும் எண்ணூறுரூபா மட்டும்தான் ஐடியோட கலெக்ஷன். ஐடி கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவலில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மிஸ்டர் ஷாப்பில் வந்து பண்டல்லாம் போட்டிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓபியான இன்குபேட்டர் காஸ்டியூம்ஸ் இருக்குது. அப்புறம் நிறையா கலெக்ஷன், ட்ரெஸ் கலெக்ஷனும் பங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் கலெக்ஷனுக்கு ஈக்குவலாகவே வந்து வெப்பன் கலெக்ஷனும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணூறுபாய்க்கு நான் ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த அக்கௌண்ட்டு அக்கௌண்ட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா போகும். நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாங்கிறனால நம்ம வந்து எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ப்ரோ, இந்த ஐடியை எப்படி வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அட்மின் இருப்பாங்க, அந்த அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐடி சேல்லாம் ஃபஸ்ட்டு என்னென்னு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணதுமே அனாமத்தாக இருக்க ஸ்கேமர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு ப்ரோ ஐடி வாங்கணுமா விற்கணுமான்னு கேட்டு உங்கள் மனசை அப்படி மாற்றி வந்து இருக்க பேமெண்ட்டை அவங்க வாங்கிட்டு நம்பரை பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்மின் வந்து உங்களுக்கு full and full safe and செக்யூராக முடிச்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டு ஐடி சேல் பண்ணணும், பை பண்ணணும் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா வந்து நம்ம குரூப்பை வந்து மென்ஷன் பண்ணி விடுங்க. நம்ம குரூப்பில் வந்து எப்படி சொல்கிறது, ஃபுல்லாகவே சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஐடியை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலாயிரரூபா ஐடி ஒர்த்தாக இருக்குதா, அதில் வந்து பேமெண்ட்டில் எந்த கருத்துமே இருக்காது. அதாவது பேமெண்ட் நாலாயிரரூபானா நாலாயிரரூபா தான், நூறுரூவா இரநூறுவா கூட குறைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி வந்து full and full safe and செக்யூராக இருக்கும். அதில் வந்து எந்த பிரச்சனையுமே வராது. அதுக்கு நாங்கள் வந்து லைஃப் டைம் கேரண்டி கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பாருங்கள், நல்லா தான் இருக்குங்க. பாருங்கள், நிறைய வந்து கன் பாக்ஸ் கூட ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்காரு. இதில் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கு நிறைய பெர்மனெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி அக்கௌண்ட் ஒரு லக்கியஸ்ட் அக்கௌண்ட் தான். பார்த்தீங்கன்னா M four A one legendary skin இருக்குது, ஏகே லெஜெண்டரி ஸ்கின் இருக்குது. ஸ்கேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெவல் போடுற இது நீங்கள் மேக்ஸ் கூட பண்ணிக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்லாம் ஓரளவு ஒர்த்தான கலெக்ஷன் கைஸ். எண்ணூறுரூபாய்க்கு வந்து ரொம்ப ஒர்த்து. இந்த மாதிரி ஐடி வந்து எண்ணூறுரூவாய்க்கு கிடைக்காது, வேறு எந்த குரூப்லையுமே கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் வந்து தமிழ்நாட்டில் சேஃப் அண்ட் செக்யூராக பண்ணி கொடுக்குறதுக்கு போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அட்மினை மட்டும் கனெக்ட் பண்ணுங்கள். ஏன்டா மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறையா ஸ்கேம் இஷ்யூஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா காசு போகிறது, காசு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியும்? எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து நான் வந்து ப்ரோ இந்த மாதிரி காசு போயிடுச்சு ப்ரோ, ஐடி போயிடுச்சு ப்ரோன்னா நான் என்ன ப்ரோ பண்ணுறது? நான் வந்து குரூப் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன என்னைய வந்து பேசுகிறது, என்னைய கான்டாக்ட் பண்ணுறது தான் வந்து முறை. அதை விட்டுட்டு நீங்கள் வேறு யாராவது பிடிக்கிறப்போ அது வந்து அதுக்கு நான் வந்து பொறுப்பேற்க முடியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூறுரூவா தான். வாங்கணும்னு முடிவு பண்ணுறவங்க நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அட்மினை கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய்.